PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம் தான். தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ள நிலம். மொத்தம் பார்த்திங்கன்னா 6 ஏக்கர் உள்ளது. இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் உள்ளது. தார் ரோட் ஃபேஸ் மட்டும் 600 அடி வரும். நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. மேலும் நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை வீடு ஒன்று உள்ளது. அனைத்து வசதிகளையும் கொண்ட நிலம். இப்போ நிலம் பயிர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 40 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.